யா ஷஃபீயே யா ஷஹீதே யா ரஸுலல்லாஹ் யா ஹாமீம் யா தாஹா யா ஹபீபல்லாஹ் யாசீனே தாசீனே யா நபி அல்லாஹ் யாசீனே தாசீனே யா நபி அல்லாஹ் யா மக்கி யா மதனி அப்னு அப்துல்லாஹ் யா மக்கி யா மதனி அப்னு அப்துல்லாஹ் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ரசூல். கண்மணியே விண்மணியே ஹாத்தமுன் நபியே, காலமெல்லாம் புகழ் மணக்கும் கருணை நபியே, பொன்மணியே நன்மணியே புத்தொளி நபியே, போற்றுகிறேன் தங்களை நான் உத்தம நபியே, தஞ்சம் வேண்டி தங்களை நான் கெஞ்சுகின்றேனே, தஞ்சம் வேண்டி தங்களை நான் கெஞ்சுகின்றேனே, தாமதமே ஆறுயிரே எம் பெருமானே, விஞ்சுகின்ற அன்பில் நெஞ்சம் வாடுதே, விஞ்சுகின்ற அன்பில் நெஞ்சம் வாடுதே, என் நெஞ்சம் உருகி அழுதழுது தேடுறேன், விஞ்சுகின்ற அன்பில் நெஞ்சம் வாடுதே, என் நெஞ்சம் உருகி அழுதழுது தேடுறேன். யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ். கோடி கோடி நேசர்களின் பொன்மனங்களில் கோலமுடன் வீற்றிருக்கும் கோமான் நபியே, பாடி பாடி போற்றுகின்ற நாவுகள் எல்லாம் பசுமையுடன் மனம் பரப்பும் பயகம்பர் நீரே, நாடி நரம்பு எலும்புகளில் உயிரணுக்களில், நாடி நரம்பு எலும்புகளில் உயிரணுக்களில் நாளெல்லாம் வாழுகின்ற நாயனின் தூதே, தேடி தேடி அலைகின்றேனே நாளுமே, உங்கள் திருமுகத்தை நாமும் காண வேண்டுமே, தேடி தேடி அலைகின்றேனே நாளுமே, உங்கள் திருமுகத்தை நாமும் காண வேண்டுமே. யா ரசூலல்லாஹ். ஆதம் முதல் ஈசா வரை அனைத்து நபிகளும் அவரவர் தன் நிலைமை எண்ணி அழுது புலம்பவே, நாதியற்ற மானிடர்கள் நரகத்தை எண்ணி நடுங்குகின்ற கியாமத்தென்னும் மறுமை நாளிலே, ஆதரவாய் அடைக்கலமாய் உம்மத்தை எல்லாம், ஆதரவாய் அடைக்கலமாய் உம்மத்தை எல்லாம் அரவணைத்து காப்பது உங்கள் அன்பு உள்ளமே. வேத நபி நாயகமே தாங்கள் இல்லாமல், வேத நபி நாயகமே தாங்கள் இல்லாமல் வேறு துணை அந்நாளில் யார் எமக்குண்டு? யா ரசூலல்லாஹ். எங்கள் நபிய மஹ்ஷரிலே அல்லாஹு ஹம்தனும் இனிய கொடியின் நிழலில் எம்மை ஒதுங்கிடச் செய்வீர். தங்க நபியே தங்கள் ஹவுஸில் ஹவுசரில் நாங்கள் தண்ணீர் பருகி தயவுடனே தாகம் தீர்க்கவே. வெண்கொடுமை நரகத்திலே வீழ்ந்திடாமலே, வெண்கொடுமை நரகத்திலே வீழ்ந்திடாமலே வெற்றி எனும் ஷஃபாஅத்தை தந்தருள்வீரே. மங்களங்கள் பொங்கும் சொர்க்கப்பதியிலே, மங்களங்கள் பொங்கும் சொர்க்கப்பதியிலே தூய மக்காமில் மஹமூதை காணும் மக்கத்து நபியே. யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ஷஃபீ யா ஷஹீத யா ரசூலல்லாஹ் யா ஹாமீம் யா தாஹா யா ஹபீபல்லாஹ் யா சீனே தாசீனே யா நபியல்லாஹ் யா சீனே தாசீனே யா நபியல்லாஹ் யா மக்கி யா மதனி அப்னு அப்துல்லாஹ் யா மக்கி யா மதனி அப்னு அப்துல்லாஹ் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ்.